കൽബിൽ പൂത്തതാണ് മോഹമുത്തിൻ റൗല കാണാൻ, ദാഹം തീർത്ത് വീട്ടും നാളതെന്നാണ്. കനവിൽ വന്നതാണ് അമ്പിയ രാജാവിൻ മുഖം, വീണ്ടും കണ്ട് സുഖം കൊള്ളുന്നെന്നാണ്.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
மலக்குகள் என்று யாருக்கு சொல்லப்படும்?
ஒளியால் படைக்கப்பட்ட படைப்புகளுக்கு மலக்குகள் என்று சொல்லப்படும்.
மலக்குகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
மலக்குகளின் எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
பிரபலியமான மலக்குகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
பிரபலமான மலக்குகள் நான்கு பேர் இருக்கிறார்கள்.
பிரபலமான அந்த மலக்குகளுடைய பெயர்கள் என்ன?
ஒன்று ஹல்ரத் ஜிப்ராயில் அலைஹி சல்லம், இரண்டு ஹல்ரத் மீகாயில் அலைஹி சல்லம், மூன்று ஹல்ரத் இஸ்ராஃபில் அலைஹி சல்லம், நான்கு ஹல்ரத் இஸ்ராயில் அலைஹி சல்லம்.
இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. ஒன்னாவது கலிமா, இரண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜகாத்து, ஐந்தாவது ஹஜ்ஜி.
இஸ்லாத்தின் மிக முக்கியமான கடமை எது?
இஸ்லாத்தின் மிக முக்கியமான கடமை தொழுகை.
எந்த மாதத்திலே நோன்பு நோற்பது கடமை?
ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை.
முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்காக எங்கு செல்ல வேண்டும்?
முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்கு மக்கா முகர்ரமா செல்ல வேண்டும்.
நான்கு மதுஹபுகள் யாவை?
ஒன்று ஹனஃபி மத்ஹப், இரண்டு ஷாஃபிஇ மத்ஹப், மூன்று மாலிக் மத்ஹப், நான்கு ஹம்பலி மத்ஹப்.
நான்கு மதுஹபுகளுடைய இமாம்களுடைய பெயர்கள் யாவை?
ஒன்று ஹனஃபி மத்ஹபின் இமாம் ஹல்ரத் அபு ஹனீஃபா உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இரண்டு ஷாஃபிஇ மத்ஹபின் இமாம் ஹல்ரத் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
ஹஸ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்.
மூன்று மாலிக் மத்ஹபின் இமாம் ஹல்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நான்கு ஹம்பலி மத்ஹபின் இமாம் ஹல்ரத் ஹல்ரத் அஹமது இப்னு ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
நபி என்பவர் யார்?
நபி என்பவர் அல்லாஹ்வின் நல்லடியார் ஆவார். அவரின் மீது அல்லாஹ்வின் வஹி இறங்குகிறது. அல்லாஹ்வின் கட்டளைகளை அவரது அடியார் அடியாளர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கின்ற நல்லடியார் ஆவார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் என்ன?
நமது நபி அவர்களின் பெயர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே பிறந்தார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது பிறந்தார்கள்?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை பிறந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ்.